இதில் இது வேற எந்த வித்தியாசமும் கிடையாது. எங்கட ஆட்சி அவங்க பறிச்சேன்னு ஆட்சியை பறிச்சேன்னு சொல்லி தெரியலாம். ஆனா இந்த தேர்தலில் நிறைய இடங்களில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் நாங்கள் ஆசனங்கள் குறைவாக பெற்றிருந்தாலும் ஆட்சி அமைக்கப் போகிறோம் என்பது நாடு முழுவதிலும் பல இடங்களிலே நாங்கள் நிரூபிக்கப் போகிறோம். இதற்கு ஏனைய கட்சிகள் எங்களுக்கு ஆதரவு தருகின்றன. நிறைய சுயேட்சை உறுப்பினர்கள் எங்களுக்கு ஆதரவு தருகிறார்கள். சில இடங்களில் ஏன் ஆளுங்கட்சி கூட ஆதரவு தரலாம். அப்படியான ஒரு ஒரு விசித்திரமான தேர்தல் முறை இது. எனவே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இந்த மாவட்டத்திலே மிக நிதானமாக பக்குவமாக எங்களுடைய காய் நகர்த்துகளை செய்து கொண்டு வருகிறோம். நீங்கள் எல்லோரும் நம்பிக்கையோடு இருக்கலாம். மட்டக்களப்பு மாவட்டத்தின் மூன்று உள்ளூராட்சி சபைகளிலும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் உடைய ஆட்சி ஒன்றில் அமைந்து விட்டது, அடுத்ததில் அமையப் போகிறது, அடுத்ததிலும் கட்டாயமாக அமையும் என்பது நிச்சயமான விஷயம். எனவே இங்கு உறுப்பினராக வருபவர்கள் மீது மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. நான் உண்மையில் வாழைச்சேனை பிரதேச சபையின் உறுப்பினர்கள் நான்கு வட்டாரங்களையும் முழுமையாக வென்று தந்திருக்கிறீர்கள். இதற்கு அந்த வாழைச்சேனை பிரதேச மக்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும். கோலைப்பற்று மேற்கிலே நாங்கள் ரெண்டு வட்டாரங்களை தான் வென்றோம் என்றாலும் சில வட்டாரங்களே மிகச் சொற்ப ஆசனங்களிலே ஹாமித் மௌலவி போன்றவர்கள் கடந்த தேர்தலில் எங்களுக்கு ஆசனத்தை வென்றது மட்டுமல்ல, கோலப்பட்டு பிரதேச சபையிலே மிக தீவிரமாக இயங்கி செயல்பட்ட ஒருவர் தான் ஹாமித் மௌலவி. அவருடைய உரைகள் இந்த அது மாதிரி எங்களுடைய மெம்பர்ஸ் எல்லாரும் எல்லாருக்கும் தெரியும். கோரளைப்பற்று மேற்கு, கோரளைப்பற்று மத்தி, இந்த ரெண்டுலேயும் எல்லை பிரச்சனைகள் என்ற பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனை. எங்களுக்கு இன்னும் முடிவுறாத நிறைய நில பிரச்சனைகள் இருக்கிறது, நிர்வாக பிரச்சனைகள் இருக்கிறது. இவற்றையெல்லாம் நிறைய பிரதேச சபையில் பேசியது மாத்திரமல்ல, பாராளுமன்றத்திலும் தலைவரையும் பேச வைத்தவர்கள் தான் எங்களுடைய பிரதேச சபை உறுப்பினர்கள். எனவே உங்களை பொறுத்த மட்டிலே உங்களுடைய கர தோள்களிலே சுமக்கிற சுமை சாமானியமான சுமை அல்ல. அந்த சுமையை இன்னும் காத்திரமாக சுமப்பதற்கும் மிக புரிந்துணர்வோடும் விட்டுக் கொடுப்போடும் சக உறுப்பினர்களை, எதிர்க்கட்சி உறுப்பினர்களை, ஆளுங்கட்சி உறுப்பினர்களை அரவணைத்து இந்த பிரதேசத்தை அபிவிருத்தி செய்கிற பாரிய பொறுப்பு உங்களுடைய கைகளில் இருக்கிறது. அதற்கு துணையாக உங்களுடைய மாவட்ட தலைமை, அதே போல ஏனைய பிரதேச தலைமைகள், தேசிய தலைமை எல்லோரும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்று கூறி இந்த நிகழ்வுக்கு வந்த உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் உங்களுடைய சேவை சிறக்க என்னுடைய ஆசைகளையும் தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி. வாரதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.